அஸ்ஸலாமு அலைக்கும். மிளகு கறி டேஸ்டியாக செய்யணுமா, அதுவும் ஈஸியாக செய்யணுமா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாமா? கடாயை காய வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆறு வரமிளகாவை இந்த மாதிரி நான் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்பயுமே சின்ன வெங்காயம் மிளகு கறிக்கு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணாலே நம்ம நான்வெஜ் ரெசிபி மோஸ்ட்லி சூப்பராக வந்துடும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வாங்கி வச்சுருக்க சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எம்புட்டு காரம் சாப்பிட்றீங்களோ அது தகுந்த மாதிரி காரப்பொடி. இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா மிளகா பொடி அளவு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல் உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா அதுவாகவே தண்ணி வந்துடும். இந்த மாதிரி தண்ணி வந்துருச்சா, இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், சோம்பு மூணுமே நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மிளகோட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா கம கமன் வாசனையோட கார சாரமாக நம்ம மிளகு கறி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாடை போட்டு சாம்பாரை ஊற்றி மிளகு கறியை வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு தான் பாருங்களேன். சாப்பிட்டு பார்த்தா தானே உங்களுக்கு அதோட டேஸ்ட் தெரியும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் யூஸ் பண்ணி சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக இன்னொரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் போய் மிளகு கறி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.